திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
ரோமர் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 28வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். நான் வாசித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் செய்து முடிக்க போகிறார். நாம் வாழுகிற இந்த உலகம் அநீதி நிறைந்த உலகமாயிருக்கிறது. இந்த உலகத்தின் மனிதர்கள் தீமை செய்கிறவர்களாய், தீங்கு நினைக்கிறவர்களாய், நமக்கு வருகிற நன்மைகளை தடுக்கிறவர்களாய், நமக்கு வருகிற ஆசீர்வாதங்களை, நமக்கு வருகிற உயர்வுகளையும் மேன்மைகளையும் கெடுத்து போடுகிற அநேக அநீதி நிறைந்த மனுஷர்கள் இந்த உலகத்திலே இருந்தாலும், நீங்கள் கர்த்தரை சார்ந்திருக்கும் பொழுது, கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்களாகிய உங்க வாழ்க்கையிலே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்க வாழ்க்கையிலே நீங்கள் தேவ சமூகத்தை, தேவ வார்த்தையை, தேவனுக்குரிய காரியத்தை செபிக்கிறதை, உபவாசிக்கிறதை, வேதத்தை வாசிக்கிறதை, வேதத்தின் மேல் வாஞ்சையா இருக்கிறதை அறிந்திருக்கிற கர்த்தர் உங்க வாழ்க்கையில சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் நடத்தி முடிக்க போகிறார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல தீமை நிறைந்த மனிதர்கள் இருந்தாலும், உங்க குடும்பத்தின் உறவுகள் தீமை நிறைந்தவர்களாய் இருந்தாலும், நீங்கள் வாழுகிற சமுதாயத்திலே மனிதர்கள் தீங்கு நிறைந்தவர்களாய் இருந்தாலும், உங்களுடைய ஊழிய ஸ்தலத்திலே தீமை செய்கிற மனிதர்கள் இருந்தாலும், ஆண்டவரிடத்திலே நீங்கள் அன்பு கூறும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் பொழுது, அவருடைய சந்நிதியை நீங்கள் தேடும் பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமா இருக்கும் பொழுது, உங்க வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி வைக்கிற தகப்பனா இருக்கிறார். எதை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிக்கிற தேவன் இருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையில உங்க காரியத்தை, உங்க பிள்ளைகளுடைய காரியத்தை, உங்க குடும்ப காரியத்தை, உங்களுடைய தொழில் காரியத்தை, உங்களுடைய ஊழிய காரியத்தை சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிப்பார். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவரை கேட்டதான இந்த வசனத்தின் மூலமாய் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், நடக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தீமை செய்த மனிதருக்கு முன்பதாக தீமையை நன்மையாய் மாற்றி முடிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.